இந்தி ஆ வடிவில் நம்முடைய பண்டைய ஆவில் இருந்து எப்படி இன்று இந்தி என்று சொல்லக்கூடிய ஆவிற்கு வந்தன என்று கண்டோம். இதற்கான ஆதாரங்களை இந்த வீடியோவுக்கு பிறகு புகைப்படங்கள் சில அனுப்புகிறேன். அவற்றை உற்று நோக்குங்கள். அதை கண்டாலே வரலாற்று தெரிந்துவிடும். ஏனெனில் வாட்ஸ்அப்பில் பெரும்பாலும் நிறைய பேச முடியாது என்ற காரணத்தினால் புகைப்படங்கள் அனுப்புகிறேன். அவற்றை நன்கு உற்று நோக்குங்கள். பிறகு நெடில் ஆ இந்தியில் இவ்வாறு இருக்கும். நம் தமிழில் எப்படி ஒரு வலப்புறம் ஒரு கோடு இழுத்தால் அவை நெடிலாகும் என்ற பண்டைய கால மூவாயிரம் வரலாற்றுக்கு முன்றே நாம் உயிர்மெய் எழுத்து குறில் நெடில் என்ற வித்தியாசத்தை நாம் கண்டுபிடித்த அதே குறிக்கோளை மேற்கொண்டே இவை இப்படி புகுத்தப்பட்டன. எழுத்துக்களில் பல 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 குறைந்தது நூறு வித்தியாசங்களுக்கு மேலே ஏற்பட வாய்ப்பு அதிகம். அவற்றை அடுத்த அடுத்த காணொலியில் எப்படியெல்லாம் எழுத்துக்கள் நாம் கையாண்டோம் என்ற ஒரு சிறிய விளக்கத்தை தருகிறோம். நன்றி.